தேவன் தாழ்மையானவர்களை நோக்கிப்பார்ப்பார், பயப்படாதே. லூக்கா 1:48. அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கிப்பார்த்தார். இதோ, இதுமுதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். இந்த உலகம் தாழ்மையானவர்களை இன்னும் தாழ்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். தாழ்மையானவர்களை நினைத்து பார்க்கிறவர் ஒரே ஒருவர்தான். அவர்தான் ஒன்றான மெய் தேவன். தாழ்மையானவர்களை இந்த உலகம் கண்டுகொள்வதே இல்லை. தாழ்மையானவர்களும் தங்களை இந்த உலகம் கண்டுகொள்ள வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. அவர்கள் தேவன் தங்களை கண்டுகொண்டால் மட்டும் போதும் என்றே இருக்கிறார்கள். தாழ்மையானவர்களுக்கும் தேவனுக்கும் மட்டுமே தொடர்பு இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். தாழ்மை இல்லாதவர்களிடத்தில் தெய்வம் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. தெய்வத்தினுடைய முழு அடையாளமே தாழ்மைதான். இங்கு தாழ்மை என்று சொன்னால் மனத்தாழ்மையை குறிக்கிறது. கூலை கும்பிடு போடும் போலி பக்திமான்களை குறிக்கவில்லை. போலி பக்திமான்கள் தங்களை தாழ்மையாக காண்பிப்பதற்கு இல்லாத பொல்லாத வேடம் போடுவார்கள். சந்நியாசி, ஜாமக்காரன் என எல்லா வேடமும் போடுவார்கள். அப்படி பார்த்தால் பிச்சைக்காரன்தான் உண்மையிலேயே தாழ்மையானவன் என்று சொல்ல வேண்டும். தாழ்மை என்பது அதுவல்ல. தாழ்மை என்றால் மனதளவில் தாழ்மையாக இருக்க வேண்டும். மனதில் தேவனுக்கு முதன்மையான இடத்தை கொடுக்க வேண்டும். பிசாசுக்கும் பிசாசின் கிரியைகளுக்கும் இடம் கொடுக்கவே கூடாது. இதுதான் உண்மையான தாழ்மை. இவர்களிடத்தில்தான் தேவன் பிறக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் அவதரிப்பதற்கு கூட அப்படி தெரிந்து கொண்ட தாழ்மையான பாத்திரம்தான் மரியாள். மரியாளும் நம்மை போலவே ஒரு மனித பிறப்புதான். ஆனால் அவளை இந்த தாழ்மைக்குள் வழிநடத்தியது தேவன் மீது இருந்த விசுவாசம்தான். அவள் தேவனை அப்படியே விசுவாசித்தாள். விசுவாசம் என்று வரும்போது எப்போதுமே ஆண்களை விட பெண்கள் விசுவாசத்தில் தேறினவர்கள். அதே போல தாழ்மையிலும் ஆண்களை விட பெண்களே மேலானவர்கள். அதனால்தான் ஆலயத்தில் நாம் பெண்கள் கூட்டத்தை அதிகமாக பார்க்க முடியும். எப்போது ஒரு பெண் தனது விசுவாசத்திலும் தாழ்மையிலும் இருந்து விலகுகிறாளோ அப்போதே அவள் தேவனை இழந்து விடுகிறாள். அதனால் பெண்கள் விசுவாசத்தையும் தாழ்மையையும் விட்டுவிடக்கூடாது. நீங்கள் மனத்தாழ்மையுள்ளவர்களாக இருப்பதனால் சமுதாயத்தில் புறக்கணிக்கப்படுகிறீர்களா? பயப்படாதிருங்கள். மனத்தாழ்மையுள்ள உங்களை தேவன் நோக்கி பார்க்கிறார். அவர் உங்களிடத்தில்தான் பிறக்கிறார். அதனால் பயப்படாதிருங்கள். ஆமென்.